நான் ஆர்வமா இருக்கேன், நீங்களும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டைம் வேஸ்ட் பண்ணாம கதைக்குள்ள போலாம். கடையேழு வள்ளல்கள் பாரி, காரி, ஓரி, பேகன், அதியமான், ஆயந்திரன், நல்லி இவர்களில் முல்லைக்கு தேர் கொடுத்த பாரி வள்ளலை நமக்கு தெரியும். வேளிர் குலத்தைச் சேர்ந்தவன் என்பதால் வேள்பாரி என்று அழைக்கப்பட்ட பாரியை பற்றிய நாடகம்தான் இது. வேள்பாரி பாண்டிய நாட்டில் உள்ள பரம்புமலையை சுற்றியிருந்த 300 ஊர்களுடைய பரம்பு நாட்டை ஆண்டவர். பரம்புமலை இப்பொழுது பிரான்மலை என்று அழைக்கப்படுகிறது. இது புதுக்கோட்டை பகுதியை சார்ந்தது. வேள்பாரியை பற்றி சங்ககால புலவர் கபிலர் பல பாடல்களை எழுதியிருக்கிறார். அந்த பாடல்களிலிருந்து ஏற்கப்பட்ட உண்மை சம்பவங்களின் அடிப்படையில் எழுதப்பட்ட நாடகம்தான் இது. யார் இந்த வேள்பாரி? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். காட்சி 1. ஒரு நாள் பாரியை பார்ப்பதற்காக பாணர்கள் தம் விரலியரோடு பரம்புமலைக்கு வருகிறார். பாணர் என்றால் பாடகர், விரலி என்றால் அபிநயம் பிடித்து நடனம் ஆடுபவர். பங்கு பெறுபவர்கள் கபிலர், பாணர்கள், விரலியர்.
வணக்கம் வணக்கம், நான் வாழும் பூமிக்கு வணக்கம். இருக்கோ இல்லையோ தெரியாது, ஒருவேளை இருந்தா சாமிக்கு வணக்கம். குத்த வச்சு கூத்து பார்க்கும் உங்களுக்கு வணக்கம். உச்சியிலே வந்து பார்க்கும் நிலாவுக்கும் வணக்கம். பரம்பரை சொல்லி தந்த பாட்டுக்கும் தான் வணக்கம். நான் பறை கொட்ட தோலு தந்த மாட்டுக்கும் தான் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். புத்தம் புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தத்தில் ஆட்டி குளிக்கும் தாண்டவ கோனே, தப்படுத்தி அடிக்கையிலே தாண்டவ கோனே, என் நெத்தியிலே கிடுகிடு தாண்டவ கோனே, பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. பாட்டு என்னும் சன்னல் வழி தாண்டவ கோனே, என் பழைய காலம் தெரியுதடா தாண்டவ கோனே. மாட்டு வாழ புடிச்சி மாட கோளம் கிடந்து தாமர பூ பறிச்சு தந்தேனையா மச்சினிக்கு. ஆமஞ்சி வீரட்டுக்குள்ள மயில காட அடக்கி தங்க செயின் எடுத்து தந்தேனையா என் தங்கத்துக்கு.
பறை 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 பறை, விலங்கு விரட்ட பிறந்த பறை, கைவிலங்கு ஒழிக்க ஒலிக்கும் பறை, கடைசி தமிழன் இருக்கும் வரை காதில் ஒலிக்கும் பழைய பறை, வீரப்பறை, வெற்றி பறை, போர்கள் முடிக்கும் புனித பறை. கயிறு கட்டி கடலின் அலையை நிறுத்த முடியுமா? விரலை வெட்டி பறையின் இசையை ஒடுக்க முடியுமா? இது விடுதலை இசை, ஒரு வீறு கொள் இசை, வேட்டையாடி வாழ்ந்த எங்கள் மக்களின் இசை.
நீங்கள் யார்? உங்களை பார்த்தால் மிகவும் களைப்பாக இருப்பது போல் தெரிகிறதே.
ஐயா வணக்கம். இங்க பாரின்னு ஒரு வள்ளல் இருக்கிறாரு. அவர்கிட்ட போனா நிறைய பரிசு கிடைக்கும்னு கேள்விப்பட்டோமுங்க. அவரை போய் பார்க்கதாங்க போய்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் பறை வைத்திருக்கிறீர்களே, பாணராகத்தான் இருக்க வேண்டும். அவர்கள் விரலியரா?
ஐயா நீங்க சரியா சொல்லிட்டீங்க. நான் பாணர் தானுங்க, இவங்க விரலி தானுங்க.
நல்லது, நீங்கள் சரியான இடத்திற்குத்தான் வந்திருக்கிறீர்கள். இந்த வழியாக நடந்து போனால் பாரியின் அரண்மனை வரும். பாரியை எல்லோரும் எளிதில் பார்க்கலாம். அவர் உங்கள் கலைத்திறமையை பாராட்டி தக்க பரிசு தருவார்.
அவரு பெரிய அரசர்னு கேள்விப்பட்டோமுங்க. அவரை போய் பார்க்க பயமா இருக்குதுங்க.
ஏன்?
ஐயா நாங்க தொழிலுக்கு புதுசுங்க. எனக்கு இந்த ஒரு பாட்டு தாங்க தெரியும், அதுவும் பாதி தாங்க தெரியும். என் குரலும் அவ்வளவு நல்லா இருக்காதுங்க. என் பிள்ளைங்களுக்கும் ஓரளவு தாங்க ஆட தெரியும்.
அதோ அங்கே மரத்தடியில் ஒரு கடவுளின் சிலை இருக்கிறதே, பார்த்தீர்களா?
ஐயா, அந்த வழியாதான் வந்தோமுங்க, பார்த்தோமுங்க.
அந்த கடவுளின் சிலைக்கு என்ன மாலை போட்டிருந்தது?
ஐயா, ரொம்ப வித்தியாசமா எருக்கம்பு மாலை போட்டிருந்ததுங்க.
அந்த கடவுள் அதை வேண்டாம் என்று சொல்லி கழற்றி எறிந்தாரா? இல்லையே. அதே போல்தான் பாரியும். அவரிடம் யார் சென்றாலும் அவர்களுக்கு அன்போடு பரிசளிப்பார். பயப்படாமல் செல்லுங்கள்.
நல்லதுங்க, நாங்க இப்பயே கிளம்புறோமுங்க.
நல்லதுங்க, நாங்க இப்பவே கிளம்புறோமுங்க.
நானும் அங்கேதான் போகிறேன். நீங்கள் முதலில் செல்லுங்கள். நான் உங்களை பாரியின் அரண்மனையில் சந்திக்கிறேன்.
பாரியின் குடும்பத்தை பார்ப்போம். பாரியின் மனைவி ஆதினி, அவருடைய மகள்கள் அங்கவை மற்றும் சங்கவை. இவங்க சிவாஜி படத்துல காட்டினவங்க இல்லைங்க. அக்கா அங்கவை தங்கை சங்கவையை விட 6 வயது மூத்தவள். முதல் மகள் அங்கவை என்ன நினைக்கிறாள் என்பதை பாரியால் மிகச் சரியாக சொல்லிவிட முடியும். அதேபோல் பாரியின் கண்களின் வழியாகத்தான் இந்த உலகையே பார்த்தாள் அங்கவை. அவ்வளவு நெருக்கம் அப்பாவும் மகளும். ஒரு நாள் அருவியில் குளித்துவிட்டு பக்கத்தில் இருந்த பாறை மேல் ஏறி நின்று எதையோ பார்த்து கொண்டிருந்தார் பாரி. சமையல் தயாராகி கொண்டிருந்தது. அப்போது அங்கவையும் ஆதினியும் அங்கே வந்தார்கள். இடம் பரம்பு நாட்டில் உள்ள ஒரு காடு. பங்கு பெறுபவர்கள் பாரி, ஆதினி, அங்கவை.
அங்க என்னப்பா பாத்துட்டு இருக்கீங்க?
நீயே கண்டுபிடி பார்ப்போம்.
இங்க நிறைய பறவைகளின் சத்தம் கேக்குது. அதுல ஒரே ஒரு பறவையோட குரல் மட்டும் வித்தியாசமா இருக்கு. அந்த பறவை ஏதோ சோகத்துல கத்துது போலன்னு தானே பாக்குறீங்க?
இல்லம்மா, அப்பா அத பாக்கல.
சரி சரி, அப்பாவும் பொண்ணும் அப்படி என்னதான் பாத்தீங்க சொல்லுங்க.
அதோ தூரத்துல தெரியுதே ஒரு சந்தன வெங்கை மரம், அதுல ரெண்டு ஜோடி கிளிகள் உட்கார்ந்து இருக்குதே, அதத்தான் அப்பா பார்த்தாரு இல்லப்பா?
சரியா சொன்னடா.
அதையா பாத்தீங்க?
அங்கவை, கீழே போய் சாப்பாடு தயாராயிடுச்சான்னு பாரு. ஆதினி, நம்ம பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. அதனால தான் அவ கண்ணுக்கு அந்த சந்தன வேங்கை மரமும் அந்த ஜோடி கிளிகளும் தெரிஞ்சிருக்கு. ஆனா நீ தான் என் கண் கொண்டு பார்த்த. நீ சொன்னதுதான் சரி. அதோ தூரத்துல கேக்குதே அந்த பச்சை புறாவின் சோகக்குரல், அதைத்தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
இதையே நீங்க அவ இருக்கும் போதே சொல்லல.
ஆதினி, நம் பிள்ளைகள் கிட்ட தோத்து போகும்போதும் அவர்களுக்கு விட்டு கொடுக்கும் போதும் தானே என்னாலையும் தாய்மையை உணர முடியுது. அதனால தான் அங்கவை இருக்கும்போது இதை சொல்லல.
பாரியின் அரண்மனையில் அங்கவையும் சங்கவையும் சிலம்பம் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்போது பாரி குதிரையில் தன் அரண்மனைக்கு திரும்பி வருகிறார். இடம் பாரியின் அரண்மனை. பங்கு பெறுபவர்கள் பாரி, பாரியின் மகளிர் அங்கவை, சங்கவை, புலவர் பொய்யூர் கிழார்.
வணக்கம் புலவர் பொய்யூர் கிழார் அவர்களே.
அப்பா, நீங்க ரொம்ப களைப்பா இருக்கீங்களே, ஏன் குதிரையில வந்தீங்க?
அப்பா, நீங்க போகும்போது தேர்ல தானே போனீங்க, இப்ப குதிரையில வர்றீங்க. தேருக்கு என்ன ஆச்சு? தேர் எங்க?
நான் வர்ற வழியில முல்லைக்கொடி ஒன்று படர்வதற்கு கொழுக்கும் இல்லாம தரையில கிடந்தது. அதை பார்த்ததும் மனசே கேட்கல. அதனால என் தேரையே அதற்கு கொழுக்கொம்பா விட்டுட்டு குதிரையில வந்தேன். அவ்வளவுதான்.
அரசே, தங்கள் கருணை உள்ளத்தை எப்படி புகழ்வது என்றே தெரியவில்லை. மற்ற வள்ளல்களெல்லாம் புலவர்களுக்கும் இரவலர்களுக்கும் தேர்களை பரிசாக அளிப்பதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் தாங்கள் முல்லைக்கொடியின் நிலையைக் கண்டு மனமிறங்கி தேரையே கொழுக்கொம்பாக விட்டு விட்டு வந்திருக்கிறீர்கள். கைமாறு வேண்டாத கொடைக்கு இதல்லவா சிறந்த எடுத்துக்காட்டு. பறம்பு மலை போல் தாங்கள் புகழ் என்றென்றும் நிலைத்து நிற்கும். தங்கள் புகழை நான் ஒரு காவியமாக எழுதப் போகிறேன்.
புலவரே, நான் அவ்வளவு புகழுக்குரியவன் அல்ல. இது சாதாரணமாக எல்லோருக்கும் இருக்கும் இரக்க குணம்தான். இதற்காக காவியமெல்லாம் எழுத வேண்டாம். இந்தாருங்கள் உங்களுக்கு என் அன்பான பரிசு.
காட்சி 4. வறுமையில் வாடிய பாணர்களுக்கும் வளமான புலவர்களுக்கும் பாரபட்சம் பார்க்காமல் அள்ளி கொடுத்த வள்ளல் பாரி. தன் மகள்களுக்கு தந்தையாக மட்டும் இல்லாமல் தாயாகவும் இருக்க விரும்பியவர் பாரி. வெற்று புகழ்ச்சியை விரும்பாதவர் பாரி. இப்படிப்பட்ட நல்ல குணங்கள் இருந்ததால் தான் புலவர்கள் சென்ற இடமெல்லாம் பாரியை பற்றியே புகழ்ந்து பேசினார்கள். இதேபோல் புலவர் பொய்யூர் கிழாரும் பாரியை பார்த்துவிட்டு நேராக பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனை பார்க்க சென்றார். இடம் பாண்டிய மன்னனின் அரசவை. பங்கு பெறுபவர்கள் பாண்டிய மன்னன், அமைச்சர், புலவர் பொய்யூர் கிழார்.
மன்னா, தங்களை பார்க்க பொய்யூர் கிழார் என்றொரு புலவர் வந்திருக்கிறார். அவரை அரசவைக்கு வரச் சொல்லலாமா?
வரச் சொல்லுங்கள். ஏதாவது பரிசுக்காக தான் வந்திருப்பார். அவரை பார்க்காவிட்டால் கண்டபடி ஏதாவது கவிதை எழுதிவிடுவார்.
பாண்டிய மன்னா, உங்கள் புகழ் தமிழகம் முழுவதும் பரவி இருக்கிறது. தங்களைப் போன்ற வீரமும் ஆற்றலும் உள்ள மன்னர்கள் எங்குமே இல்லை என்று பேசிக் கொள்கிறார்கள்.
சரி சரி, எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்? அந்த செய்தியை கூறுங்கள்.
நான் பாரியின் பரம்பு மலையிலிருந்து வருகிறேன். ஒரு நாள் பாரி காட்டிலே சென்று கொண்டிருந்த பொழுது முல்லைக்கொடி ஒன்று படர்வதற்கு ஒரு கொழுக்கொம்பு இல்லாமல் தரையில் கிடந்ததாம். அதை கண்ட பாரி மனம் இறங்கி தன் தேரையே அந்த முல்லைக்கொடிக்கு கொழுக்கொம்பாக கொடுத்து விட்டார். இதை கேள்விப்பட்ட புலவர்கள் எல்லோரும் பாரியை வானளாவ புகழ்கிறார்கள்.
முல்லைக்கு தேரா? அவன் முட்டாள்தனத்திற்கு ஒரு எல்லையே இல்லையா? ஒரு குச்சியை நட்டால் போதாதா? இந்த முட்டாள்தனத்தை புலவர்கள் புகழ்வதா? உம்மை போன்ற புலவர்கள் எதை வேண்டுமானாலும் புகழ்ந்து பாடுவீர்களோ? போதும் போதும் அமைச்சரே, இவருக்கு ஏதாவது பரிசு கொடுத்து அனுப்புங்கள்.
மன்னர்கள் தங்களை புகழ்ந்தால்தான் பரிசு தருவார்கள். இவர் பாரியை புகழ்ந்ததற்கே பரிசு தருகிறாரே. பாரி வாழ்க, பரம்புமலை தலைவன் வாழ்க.
என்ன மன்னா இது? உங்களிடம் பரிசு வாங்கிவிட்டு பாரி வாழ்க என்று சொல்லிக் கொண்டு போகிறார்.
ஆ, ஒரே கொசு தொல்லையாக இருக்கிறது.
என்ன சொல்கிறீர்கள் மன்னா? அரண்மனைக்குள் கொசுவா?
நீரெல்லாம் ஒரு அமைச்சர். பாரியை தானே ஐயா சொல்கிறேன். எல்லாரும் பாரி பாரி என்று எப்பொழுதும் அவனையே புகழ்கிறார்கள். இந்த பாரியை எப்படியாவது போட்டு தள்ள வேண்டும்.
மன்னா, மன்னிக்கவும். போட்டு தள்ளுவதென்றால்?
அவன் கணக்கை தீர்க்க வேண்டும் என்று சொல்கிறேன்.
கணக்கை தீர்ப்பதென்றால்?
சரியான மங்குனி அமைச்சர் ஐயா நீர். அந்த பாரியை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்கிறேன். இப்பொழுதாவது புரிகிறதா?
அவனை கொலை செய்ய வேண்டுமென்றால் பாரியுடன் போருக்கல்லவா செல்ல வேண்டும். போன முறை போருக்குச் சென்றோம், படையில் பாதியை இழந்தோம்.
படுதோல்வி அடைந்தோம். மீண்டும் பாரியுடன் போரா?
நீர் எனக்கு அமைச்சரா பாரிக்கு அமைச்சரா? நான் கேள்வி கேட்டால் என்னை திருப்பி கேள்வி கேட்பதல்ல உன் வேலை. எனக்கு ஆலோசனை சொல்லத்தான் உனக்கு சம்பளம்.
மன்னா, எனக்கு ஒரு யோசனை.
சொல்லும், சொல்லி தொலையும்.
தங்களைப் போலவே சோழ மன்னரும் சேர மன்னரும் பாரியுடன் போரிட்டு தோற்றுப்போய் மிகவும் கோபமாயிருப்பதாய் கேள்விப்பட்டேன். தாங்கள் மூவரும் ஒன்றாய் சேர்ந்து படையெடுத்துச் சென்றால் பாரியை வெல்லலாம் அல்லவா?
அமைச்சரே, நல்ல யோசனை. நீங்கள் உடனடியாக சோழனையும் சேரனையும் போய் பார்த்து இதை பற்றி பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வாருங்கள்.
நான் இப்பொழுதே போகிறேன் மன்னா.
கா கா போ.
காட்சி 5. சேர மன்னர் உதியஞ்சேரல், சோழ மன்னர் செங்கணச்சோழன், பாண்டிய மன்னர் குலசேகர பாண்டியர் மூவரும் சேர்ந்து பாரியுடன் போர் செய்ய திட்டமிடுகிறார்கள். கபிலர் போரை தடுத்து நிறுத்துவதற்காக அங்கே வருகிறார். இடம் பாண்டிய மன்னன் அரண்மனை. பங்கு பெறுவோர் சேர, சோழ, பாண்டிய மன்னர்கள், பாண்டியனின் அமைச்சர் மற்றும் புலவர் கபிலர்.
மன்னா, உங்கள் மூவரையும் பார்க்க கபிலர் வந்திருக்கிறார்.
ஏதாவது பாடல் எழுதி அதை நம்மிடம் பாடி காட்டி பரிசில் வாங்க வந்திருப்பார். இந்த புலவர்களுக்கு காலம் நேரமும் எதுவுமே தெரியாதா?
அவரை பற்றி நான் மிகவும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் அறிவிலும் ஒழுக்கத்திலும் மிகச்சிறந்தவர். அவர் பாரியின் அவைக்கள புலவரும் கூட. அவரை சந்திப்பதே மிகச்சரி.
ஓஹோ, அவர் பாரியின் அவைக்கள புலவரா? பாரி போருக்கு பயந்து அவரை நம்மிடம் தூதுவராக அனுப்பியிருப்பான். சரி சரி, காவலர்களே, அவரை வரச் சொல்லுங்கள்.
மன்னர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம்.
புலவர் போற்றும் கபிலரே, வாருங்கள். வணக்கம். தாங்கள் எங்களை பார்க்க வந்த காரணம்?
மன்னர்களே, நீங்கள் பாரியுடன் போரிடுவதற்கு திட்டம் தீட்டிக் கொண்டிருப்பது பற்றி கேள்விப்பட்டேன். போராலும் வன்முறையாலும் எதையும் சாதிக்க முடியாது. நெடுங்காலமாகவே நீங்களும் உங்கள் முன்னோர்களும் போரிட்டு போரிட்டு தமிழகத்தில் எண்ணற்ற கொலையும் கொள்ளையும் அழிவையும் விளைவித்து விட்டீர்கள். தமிழ் மக்கள் தமிழால் ஒன்றுபட முடியாத நிலையை உருவாக்கி விட்டீர்கள். இனியாவது போரிடாமல் சமாதானத்திற்கு வழி காணலாம் என்று கூறத்தான் வந்தேன்.
பாரியுடன் சமாதானமா? ஒரு காலமும் முடியாது. அவனை எனக்கு அடங்கி என் நாட்டில் ஒரு குறுநில மன்னனாக இருக்கச் சொன்னேன். அவன் என் சொல்லை கேட்க மறுத்து என்னை எதிர்த்து போர் புரிந்தானே.
அது மட்டுமா? நான் அவன் மகள்கள் இருவரையும் திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கேட்டேன். அவன் என்னை அலட்சியப்படுத்தி என்னை போரிலும் தோற்கடித்தானே, அதை எப்படி மன்னிக்க முடியும்?
புலவரே, அவன் எனக்கு கப்பம் கட்ட வேண்டும் என்று கேட்டேன். அவன் எனக்கு கப்பம் கட்ட மறுத்தான். என்னோடு போர் புரிந்தான். என்னை போரிலும் தோற்கடித்தான். அதற்கு என்ன பதில் சொல்லுவேன்?
மன்னர்களே, நீங்கள் தனித்தனியே பாரியிடம் தோல்வியடைந்திருக்கிறீர்கள். இப்பொழுது சேர்ந்து வந்திருக்கிறீர்கள். இருந்தாலும் உங்களால் பாரியை வெல்ல முடியாது.
ஏன் முடியாது?
மன்னா, பாரியின் பரம்பு நாட்டில் இருப்பது 300 ஊர்கள். அவை அனைத்தையும் பாரி பரிசிலருக்கு அளித்து விட்டான். பரம்பு நாட்டில் எஞ்சியிருப்பது பாரியும் நானும் பரம்பு மலையும் மட்டும்தான்.
எங்களுக்கு வேண்டியதே அந்த பரம்பு மலைதானே.
பரம்பு மலையின் வளத்தை பற்றி உங்களுக்கு தெரியாதே. அங்கே நெல்லும் கரும்பும் வள்ளி கிழங்கும் தேனும் அளவில்லாமல் கிடைக்கும். நீங்கள் எத்தனை நாட்கள் போர் செய்தாலும் மலையில் உள்ளவர்களுக்கும் எங்கள் படை வீரர்களுக்கும் வேண்டிய உணவுப் பொருட்கள் பரம்பு மலையில் உள்ளன. எங்கள் படை வீரர்களின் வலிமையும் போர் புரியும் ஆற்றலும் உங்களுக்கு நன்கு தெரியும். நீங்கள் உங்கள் யானைகள் தேர்கள் அத்தனையும் கொண்டு வந்து பரம்பு மலை முழுக்க கட்டி வைத்தாலும் பாரியை உங்கள் படை வலிமையாலோ போர் திறத்தாலோ வெல்லவே முடியாது.
என்ன, எங்களை பயமுறுத்துகிறீர்களா?
பயமுறுத்தவில்லை, எச்சரிக்கிறேன். பாரியை வெல்வதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. நீங்கள் மூவரும் பாணர்கள் போலவும் உங்கள் மகளிர் விரலியர் போலவும் வேடம் அணிந்து வந்து ஆடலும் பாடலும் செய்தால் அவன் தன் மலையையும் தன்னையும் கூட தருவான். யோசித்து முடிவு செய்யுங்கள். வருகிறேன்.
என்ன துணிச்சல் இருந்தால் தமிழகத்தை ஆளும் மூவேந்தர்களை பார்த்து பாணர்களைப் போல் வேடமணிந்து பாரியிடம் யாசகம் கேட்கச் சொல்வான். இதற்காகவே பாரியுடன் போரிட்டு வென்றாக வேண்டும் மன்னர்களே, வென்றாக வேண்டும்.
காட்சி 6. மூவேந்தர்களும் கபிலர் சொன்னதை கேட்காமல் பாரியுடன் போருக்கு சென்று படுதோல்வி அடைகிறார்கள். எப்படியாவது பரம்புமலையை அடைய வேண்டும் என்று விரும்பி அரசர் மூவரும் பாணர்களைப் போலவும் அவர்களின் மனைவியர் விரலியர் போலவும் வேடம் தரித்து வந்து பாடியும் ஆடியும் பாரியிடம் பரிசு கேட்கிறார்கள். பாரி அவர்களுக்கு பரிசளிக்க வருகிறான். பாண்டிய மன்னன் பாரியை கத்தியால் குத்திக் கொள்கிறான். பரம்புமலையில் வாழும் மக்கள் இந்த செய்தியை கேட்டு கொதித்தெழுந்து பாரியை கொன்ற பாணர்களையும் விரலியரையும் பழிவாங்க விரைந்து ஓடி வருகிறார்கள். அதற்குள் மூவேந்தர்களும் அவர்களின் மனைவியரும் தப்பி ஓடி போய்விடுகிறார்கள். பாரியின் மறைவிற்கு பின் அங்கவையும் சங்கவையும் கபிலரோடு பரம்புமலையை விட்டு காட்டு வழியே நடந்து வந்து ஒரு குடிசையில் தங்குகிறார்கள். கபிலர் குடிசைக்குள் தூங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போது அங்கவையும் சங்கவையும் பேசிக் கொள்கிறார்கள். இடம் காட்டு வழி. பங்கு பெறுவோர் அங்கவை, சங்கவை.
அக்கா, அதோ தூரத்துல நிலா வெளிச்சத்துல உனக்கு என்ன தெரியுது?
எனக்கு நல்லா தெரியுதுடி, அது நம்முடைய பரம்பு மலை. ஒரு காலத்துல அது நம்ம மலையா இருந்துச்சு.
ஒரு காலத்துல என்னக்கா, இதோ போன பௌர்ணமில அது நம்ம மலையா இருந்துச்சு. நம்ம அப்பாவும் நம்ம கூட இருந்தாரு. நாம எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தோம். ஒரு மாசத்துக்குள்ள இந்த பௌர்ணமியில நம்ம மலையும் நமக்கு இப்ப இல்ல, நம்ம அப்பாவையும் வஞ்சகத்தால கொன்னுட்டாங்களேக்கா.
சங்கவை, நம்ம அப்பாவை நினைச்சு கலங்காத. இனிமே நாம அழக்கூடாது. நம் தந்தை யார் என்பதை இந்த உலகத்துக்கு நாம சொல்லணும். முல்லைக்கு தேரை தந்தா அது பதிலுக்கு எதையாவது திரும்பி தரும்னு யோசிக்காம தரணும்னு நினைச்ச உடனே மறு சிந்தனையே இல்லாமல் முல்லைக்கு தேரை தந்த வள்ளல் அல்லவா நம் தந்தை. நம்முடைய பரம்பு மலையின் ஊற்று நீர் எவ்வளவு இனிப்பானதோ அவ்வளவு இனிமையானவர் அல்லவா நம் தந்தை. அவருக்குத்தான் கலைகளின் மேல் எவ்வளவு ஆர்வம். பாணர்களும் விரலியரும் வந்துட்டா போதும், அவங்களுடைய கலைத்திறமையை நிறுத்து பார்க்காம தன்னிடம் இருந்த 300 ஊர்களையும் அவர்களுக்கே பரிசாக தந்தவர் அல்லவா நம் தந்தை. போரில் வெற்றியை மட்டுமே கண்டவர் அல்லவா நம் தந்தை. சென்ற இடமெல்லாம் பாரியின் புகழே பரவி இருக்கிறது என்ற பொறாமையில் தானே மூவேந்தர்கள் அவரை வஞ்சித்து கொன்றார்கள். நீ வேண்டுமானால் பார், இந்த உலகம் இருக்கும் வரை புலவர்கள் பாரி பாரி என்று அவரை பற்றியே தான் எழுதுவார்கள். பல ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் பாரியின் புகழ் நிலைத்து நிற்கும். பாரி மகளிர் என்பதில் நாம் பெருமை கொள்வோம். பாரி வாழ்க!
பரம்புமலை தலைவன் வாழ்க!
பாரி வாழ்க!
பரம்புமலை தலைவன் வாழ்க!
வீரத்தமிழன் வேள்பாரி வாழ்க! வீரத்தமிழன் வேள்பாரி வாழ்க! வீரத்தமிழன் வேள்பாரி வாழ்க! தோன்றா காலத்தே முன் தோன்றிய முத்தக்குடி, தோன்றா காலத்தே என் வீட்டை காத்த குடி, ஆதிக்கு சுடர் வெள்ளம் அணையாமல் காத்த குடி, தீமன்று கேட்டின்று தீக்காடாய் வாழும் குடி.